வணக்கம். நான் ஒரு வீடியோ காட்டுறேன். அந்த வீடியோ பார்த்துருங்க. அப்படின்னா தான் நான் பேச வர்ற அரசியல் உங்களுக்கு புரியும். நான் வந்து மற்றவங்கள மாதிரி எல்லா அரசியல் வகையாகவும் இல்லை நார்மலாக எல்லா பேரும் ஒரே கண்டென்ட்டை பேசுகிறாங்களா அது மாதிரி நான் பேச விரும்பலை. என்னோடய பார்வையில் இந்த விஷயம் எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கான இவங்க வந்து இப்போ உள்ள பிரச்சனையை பேசிட்டு போகிறாங்க. இதனால் பின்னாடி என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் பேச போகிறேன். கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சென்னை பார் கவுன்சிலுக்கு வெளியில் நடந்த இந்த விஷயம், இது வந்து ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தில் விசிகா கட்சி வந்து கொண்டு போகிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா சரிய நிறைய அவங்களுடைய சோசியல் மீடியா ஆதரவாளர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ஒரு சமூக பையன் இவன் வேணுக்குன்னே வந்து வம்பிழுக்கிறதுக்காண்டி வண்டியை குறுக்கு போட்டு வம்பிழுத்தான் அப்படின்ட்டு. அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அளவுக்கு எதுவும் தெரியல. அந்த பையன் அதை வந்து ஸ்பீடு பிரேக்கரில் ஏ ஸ்லோவாக தானே போக முடியும். அந்த இடத்துல ஸ்லோவாக போகும்போது நம்ம கான்வே வந்து இடிச்சிருச்சு. அப் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கலாம், திருமாவளவன் அண்ணா என்ன பண்ணியிருக்கணும், இறங்கி டே தப்பு தப்பு பண்ணாதீங்க, நம்ம மேலே தான் தப்பு, ஓகே, அதனால் தம்பி சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருக்கும். இதை ஒரு பிரச்சனையாக்கி, அதாவது எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது இது இதே இடத்துல என்னென்னா, விஜய் அவர்களை பார்த்து இவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு அந்த இது இல்லைன்னு சொல்லி விஜய் கட்சியை சார்ந்த நபர்கள் உங்களை பேச எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு எனக்கும் தெரியல. இதை விட்டுட்டு ஏன் சமூக பிரச்சனையாக கொண்டு போகிறீங்க? நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த CBR வழக்கு இருக்குல்ல, சரியாக தான் உச்சரிக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த CBR வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்டத்துக்கு வளைக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், புதிய தலைமுறையில் ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு மாற்றுத்திறனாளின்னு ஒரு பையன், அதே எஸ்சி எஸ்டிக்குள்ளே அந்த வரம்புக்குள்ளே வரக்கூடிய ஒரு பையன், என்னை ஸ்கூல்லேயும் சரி கால பள்ளி சமூக ரீதியாகவும் சரி என்னை துன்புறுத்துறாங்க, என்னுடைய மாற்றுத்திறனாளி அந்த இதையும் வச்சு என்னுடைய ஜாதியை வச்சும் ரொம்ப விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரியா அழுகிற மாதிரி பேசுனான்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து அந்த பையனுக்கு அந்த சட்டம் தேவை அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அந்த சட்டத்தை நீங்கள் தப்பாக பயன்படுத்தும் போது இந்த சட்டத்தை எடுத்தால் என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கும்போது, இந்த மாதிரியான பையனுக்கு இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்கும்போது அந்த சட்டம் இருக்கணும் அப்படின்னு தோணுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அந்த சட்டத்தை பயன்படுத்தி ஒரு ஜாதிய ரீதியாக கொண்டு போகும்போது மற்ற, அதாவது ஓபிசியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்க இந்த பிசிஆர் சட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம மேலே தேவையில்லாத வழக்கெல்லாம் போட்டு நம்மளை சிறைச்சாலைக்கெல்லாம் அனுப்புகிறாங்க, இது தப்பு, இது அரசாங்கத்திட்ட, அதாவது இதை இந்த சட்டத்தை எடுக்கக்கூடிய கட்சிகளுக்கு நான் ஓட்டு போடுறேன்னு போய் முடிவு பண்ணானுங்கன்னா என்ன நடக்கும்? அந்த சட்டத்தை எடுத்துருவாங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நீங்கள் வழக்கறிஞர் பாசறை அது இதுன்னு வச்சுருக்கீங்க. ஆனால் நார்மலாக அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அவனுக்கு எந்த பாசறையும் வந்து அந்த நேரத்தை சப்போர்ட் பண்ண எந்த பாசறையும் வராது. அவனுக்கு அந்த வேதனை இருக்கும்ல. ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களால் நீங்கள் சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு போகிறதுனால உண்மையாக அந்த சட்டம் கிடைக்கக்கூடிய நபர்களுக்கும் கிடைக்காம போகுதுல்ல. இல்லை அந்த சின்ன பையன்லாம், அந்த சின்ன பையன் பார்க்கும்போது நான் வந்து ஸோ இதே சோசியல் மீடியாவில் இல்லை, எனக்கு வந்து அந்த வீடியோ போடணும் அப்படிங்கிற எண்ணம் கூட கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த வீடியோ பார்த்ததுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன்னா நிறைய பேசி போட்டிருப்பேன். ஏன்னா பிசிஆர் சட்டத்துக்குள்ளே மாற்றுத்திறனாளியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. அந்த பையனுடைய கோரிக்கையும் அந்த பையன் வச்சான். ஒரு பத்து வயசு அந்த பையனுக்கு. அந்த பையன் கோரிக்கை வைக்கிறான், மாற்றுத்திறனாளியும் இதில் பாதிக்கப்படுறாங்க, இந்த சட்டத்துக்குள்ளே அவங்களையும் கொண்டு வாங்க. ஏன்னா நானுமே, என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நானுமே ஒரு டிசேபிள் பர்சன் தான். என்னையுமே சின்ன வயசுலேருந்து நண்பர்களும் சரி, வீட்லேயும் சரி, ஒரு ஒரு ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, காலேஜ் போகும்போதும் சரி, வேலைக்கு போகும்போதும் சரி, நிறைய துன்புறுத்தலுக்கு ஆளாகி அதெல்லாம் கடந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு கடந்து வந்துட்டேன். ஆனால் இனிமேல் இது மாதிரி, அதாவது என்னை மாதிரி பிறக்கக்கூடிய பையன் இதே மாதிரியான சூழலுக்குள்ளே இருக்கக்கூடாது. அவனுக்கும் அந்த மாற்றுத்திறனாளி பையன் இருக்காங்க அப்படின்னா அவனுக்கும் அந்த பிசிஆர் சட்டம் பொருந்தணும். அப்படின்னா தான் இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அதை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த பையனை நம்ம திட்டினோம்னா அந்த பயம் இருக்கணும், அந்த மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். நம்மளுக்கும் இந்த மாதிரி இருந்தால் நம்ம விமர்சனம் பண்ணும்போது ஒரு வழி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோ யோசிக்கிறான். ஒரு சில பேர் தான் யோசிக்கிறான். ஆனால் நிறைய விதமான மக்கள் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்க. இந்த சட்டம் வந்து இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக அரணாக இருக்கும். அதனால் அரசாங்கத்துக்கு இந்த வீடியோ மூலமாக அரசாங்கத்துக்குமே சரி, இல்லை அரசியல் கட்சிகளுக்குமே சரி, மாற்றுத்திறனாளிகளையும் இந்த பிசிஆர் சட்டத்துக்குள்ளே கொண்டு வாங்க என்னைய என்னுடைய கோரிக்கை. தயவு செய்து ஏற்றுக்குங்க. ஏன்னா சாதிய ரீதியாக வந்து நடக்கும்போது வந்து வேதனை அடைகிறத விட தன்னுக்கிட்ட ஒரு குறை இருக்குது, அதை விமர்சனம் பண்ணுறான் அப்படிங்கும்போது வந்து ரொம்ப வேதனை அடைவாங்கல்ல.
அது வந்து சொல்ல முடியாத வார்த்தைகள். அதாவது இதில் வந்து என்ன வார்த்தை நான் தேர்ந்தெடுத்து டிக்ஷனரி தொலைவி எதுவுமே சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த மாற்றுத்திறனாளிகளை விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த தருணம். என்னையெல்லாம் பேச என்னைய என்னையெல்லாம் அவங்க என் நண்பர்களும் சரி, சில பேர் நப நபர்களும் சரி, விமர்சனம் பண்ணாத நாள் இல்லை. நான் வந்து கடந்து வந்துட்டேன். இனிமேல் அந்த மாற்றுத்திறனாளியாக பிறக்கக்கூடிய, அதாவது டிசேபிள் பர்சனாக, அதாவது மாற்றுத்திறனோடு பிறக்கக்கூடிய பசங்களுக்கு இது மாதிரியான சிக்கல்கள், இந்த மாதிரி வருந்த வருந்தத்தக்காத செயல்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த சட்டத்துக்குள்ளே மாற்றுத்திறனாளியும் கொண்டுட்டு வாங்க. அது ஒரு ஒரு கோரிக்கை. இந்த வீடியோ எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. நான் எப்போல்லாம் நான் டைம் கிடைக்குதோ இந்த கோரிக்கையை நான் அரசாங்கத்துக்கு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.